அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். 2024 புலமை பரிசில் பரீட்சை 1 தொடக்கம் 20 வினாக்களும் அதற்கான விடைகளும் பார்ப்போம். என்னென்னு சொன்ன பிள்ளைகள், இது எனது விடை. அதாவது நான் விளங்கப்படுத்தி செய்து பார்த்ததில் வந்த விடையை உங்களுக்காக போட்டிருக்கிறேன். சில விடை ஸ்கீம் வந்த பிறகு சில விடைகளில் மாற்றம் ஏற்படலாம். அதை பொறுத்து நீங்கள் பிறகு விடையை மாற்றிக்கொள்ளுங்க. இது இப்போதைக்கு நான் செய்து போட்டிருக்கிறேன். இதை பொறுத்தவதான எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா? பின்வரும் இரு உருக்களையும் பற்றி குறிப்பிடப்படும் சரியான கூற்று. உரு ஏயில் வானம் வரையப்பட்டுள்ள அதே விதத்தில் உரு பியிலும் வரையப்பட்டுள்ளது. ஓ பாருங்க, வானம் உரு ஏயிலையும் எப்படி வரையப்பட்டிருக்கோ அதே போல எந்த மாற்றமும் இல்லாம உரு பியிலையும் வரையப்பட்டிருக்கு. அப்ப அதுதான் சரியானது. இப்போ மற்றபடியும் பார்ப்போம். உரு ஏயில் உள்ள பூக்கள் உரு பியிலும் அவ்வாறு காணப்படுகின்றன. ஆனா அப்படி இல்லை. இங்க பாருங்க, இந்த இடத்துல 3 பூக்கள் இருக்குது. ஆனா பியில வந்து 2 பூக்கள் தான் இருக்குது. 2 இருக்குது. அடுத்து இங்கே 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்ப இது ஒரு 2 புல. அடுத்தது மூன்றாவது பார்ப்போம். ஒரு ஏயில் உள்ள விலங்குகள் எண்ணிக்கையிலும் பார்க்க ஒரு பியில் உள்ள விலங்குகள் எண்ணிக்கை கூடியதாகும். இங்க முதலாவது ஏ படத்துல ஒரு நாய் தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு பியிலையும் ஒரு நாய் தான் இருக்குது. அப்ப நீங்க ரெண்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த மாற்றமும் இல்லை. அப்ப மூன்றாவது விடையும் பிழை. அப்ப இரண்டாவது விடையும் பிழை, மூன்றாவது விடையும் பிழை, முதலாவது விடை மட்டும்தான் சரியான விடை. ஓகே. கீழே உள்ள தாவர இலைகளின் உருவங்களை அவற்றின் வடிவத்திற்கும் பருமனிற்கும் ஏற்ப குவியல்களாக வேறுபடுத்தினால் கிடைக்கும் குவியல்களின் எண்ணிக்கை யாது? முதலாவது பார்த்தோம்னு சொன்ன பிள்ளைகள், இவங்க 2 பேரையும் ஒரு குவியலாக்கலாம். அதே மாதிரி இந்த இவங்க 2 பேரையும் ஒரு குவியலாக்கலாம். அதே மாதிரி இந்த இவங்க 2 பேரையும் ஒரு குவியலாக்கலாம். இவங்க 2 பேரையும் ஒரு குவியலாக்கலாம். இவரை தனி ஒரு குவியலாக்கலாம். அப்போ மொத்தமாக 1 2 3 4 5 குவியல்கள் உள்ளன. எத்தனை குவியல்கள் உள்ளன? 5 குவியல்கள் உள்ளன. அப்போ சரியான விடை வந்து 5. ஓகே. பின்வரும் வாக்கியத்தில் தடித்த கருப்பு எழுத்துக்களில் உள்ள சொற்களுக்கு பதிலாக முறையே இடத்தக்க சொல் தொகுதி யாது? விடியற்காலத்தில் எழுந்து சோம்பலை முறித்து முகத்தையும் வாயையும் அலம்பி துப்புரவாக்கி வெள்ளை ஆடையை அணிந்து பாடசாலைக்கு அடியெடுத்து வைக்கும் பிள்ளைகளின் காட்சி அழகானது.
விடியற் காலத்தில் என்று சொன்னால் அதாவது காலையில் வராது, அதாவது அதிகாலையில் தான் வரும். அப்ப அதிகாலையில் வாரதை விட முதலாவது விடையும் மூன்றாவது விடையும். அப்ப முதலாவது மூன்றாவது சரியாக இருக்கலாம். அடுத்ததை பார்ப்போம். சோம்பலை முறித்து, அதாவது காலையில் எழும்புனா சோம்பல் அரிக்கும். அப்ப சோம்பல் என்ற முறி சோம்பல் இல்லாம செய்யறதுன்னு சொன்னா அப்ப சுறுசுறுப்பு தான் வரும். சோம்பல் இல்லாம செய்யறது சுறுசுறுப்பு, சோம்பலை முறி சொன்னா சுறுசுறுப்பு. அப்ப அதிகாலையில் சுறுசுறுப்பாக. அடுத்து அடியெடுத்து வைக்கும் என்று சொன்னா செல்லும், பாடசாலைக்கு செல்ல போது பிள்ளை. அப்ப சொல்றது அப்ப எந்த விட வரும்? மூன்றாவது விட தான் வரும். புத்தகம் நூலகம். அப்ப நூலகத்துக்கு போற ஆள் ஒரு வாசகன் அரிப்பான். அப்ப இதுல வர வேண்டியது வாசகன். அப்ப வாசகன் நூலகத்துக்கு போய் புத்தகத்தை பெற்றுக் கொள்வான். அதே மாதிரி நோயாளி, நோயாளி மருத்துவமனைக்கு. அப்ப நோயாளி மருத்துவமனைக்கு போவான், மருந்து எடுக்க போவான், மருந்து. மாணவன் அறிவு எங்க கிடைக்கும்? மாணவனுக்கு அறிவு பாடசாலை கிடைக்கும், பாடசாலை வரும். அப்ப சரியான விடை வாசகன் மருந்து பாடசாலை, மூன்றாவது விடை. பின்வரும் கவிதை எதனை பற்றி கூறுகின்றது? ஹோ ஹோ என சத்தமிட்டு கடலிலிருந்து கரைக்கு கிளம்பி வந்து கரையில் நுரைகளை அள்ளி வீசி மீண்டும் திரும்பி செல்லும். அது எப்படி வந்து கடல் அலைதான், கடல் அலைதான் வந்து திரும்ப செல்லும். ஒரு நிகழ்வின் சில சந்தர்ப்பங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. அவ்வித ஒழுங்கு வரிசையில் கேட்டிருக்கிறான். முதலாவது பாருங்க பிள்ளைகள், ஓர் இறைச்சி துண்டை வாயில் எடுத்த ஒரு நாய் ஒற்றையடி பாலத்தின் வழியே சென்றது. அப்ப இதுதான் முதலாவதா வரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்ன பிள்ளைகள், ஓர் இறைச்சி துண்டை வாயில் வைத்திருக்கும் வேறொரு நாய் நீரில் இருப்பது போன்று அதற்கு தோன்றியது, இரண்டாவது. அதுக்கு பிறகு மூன்றாவது பாருங்க, அந்த நாயின் இறைச்சி துண்டை அது பறிக்க எண்ணியது. அதுக்கு பிறகு அது மற்றையதின் இறைச்சி துண்டை பறிப்பதற்கு வாயை திறந்த போது அதன் இறைச்சி துண்டு நீரில் விழுந்தது. கடைசியாக பேராசையுள்ள நாய் தன்னிடமிருந்த இறைச்சி துண்டையும் இழந்தது. அப்ப சரியான விடை C1, A2, E3, B4, D5. அப்ப அதுடைய விட வந்து ரெண்டாவது. பாருங்க பிள்ளைகள், பின்வரும் உருக்கோலத்தில் வினாக்குறி இருக்கும் அடைப்புக்குள் வர வேண்டியது கேட்டிருக்கான். இங்க பாருங்க பிள்ளைகள், முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்குது, இந்த வந்திருக்குது, இந்த சதுரம் இந்த படத்துல இந்த இடத்த வந்திருக்குது. அடுத்தது சரியா நடுவுல வந்திருக்கு. அடுத்தது வந்து இந்த தொங்கல்ல வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், இந்த வட்டத்தை பாருங்க, இந்த மூலையில வந்திருக்கு. அடுத்தது இந்த இடத்துல வந்திருக்கு, இந்த வந்திருக்கு. அடுத்தது இந்த மூலைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இந்த இடத்துல வந்திருக்கு. அதே நேருக்கு நடுவுல வந்திருக்கு. அதே மாதிரி இந்த தொங்கல்ல வந்திருக்கு. அதே போல இந்த சதுரத்தை பார்த்தீங்கன்னா இடத்தை வரும் வந்திருக்குது. அடுத்தது நடுவுல வந்திருக்கு. அடுத்தது எங்க வரும்? இந்த மூலைக்குள்ள வரும். அதே மாதிரி இந்த வட்டத்தை பார்த்தீங்கன்னா, இந்த வட்டத்தை பார்த்தீங்கன்னா தொங்கல்ல வந்திருக்குது. அதுக்கப்புறம் அடுத்தது இந்த மேலே வந்திருக்கு, நடுவுல வந்திருக்குது. அடுத்தது இந்த மேல் மூலையில வரும். அப்ப வட்டமும் நிறந்திட்டப்பட்ட வட்டமும் சதுரமும் அந்த மேல் மூலைக்குள்ள வாரதா இருக்கணும். அப்ப மேல் மூலைக்கு வாரதா இருந்தால் எங்க வரும்? மேல் மூலைக்கு வாரதா இருந்தால் முதலாவது உடையில பாருங்க மாறி கிடக்குது. மூன்றாவது உடையும் பக்கத்துல மாறி கிடக்குது. அப்ப ரெண்டும் ஒரே இடத்த வாரது இந்த ரெண்டாவது விடை தான். பின்வரும் அடைப்பில் உள்ளவை மிகவும் அர்த்தமுள்ள விதத்தில் காட்டப்பட்டுள்ள ஒரு யாதென்று கேட்டிருக்கிறான். இந்த வெண்பரி வடத்துல பார்த்தீங்கன்னு சொன்ன பிள்ளைகள் இங்க பாருங்க, முதலாவது ஒரு வட்டம் வந்திருக்குது, அடுத்து ரெண்டு வட்டம், அடுத்தது நடுவுல வாரது, இரண்டுக்கும் பொதுவாக இருக்கிறது. அதாவது இரண்டுக்கும் பொதுவாக வாரது. அப்ப இங்க பார்த்தோம்னு சொன்னா முதலாவது உடைய பாருங்க, சிங்கள எழுத்துக்கள் தனியாக இருக்குது, அதே மாதிரி தமிழ் எழுத்துக்களும் தனியாக இருக்குது. அந்த தமிழ் எழுத்தை பாவிக்கிறார்கள் இந்த இலக்கங்கள் 3 4 5 பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி சிங்கள எழுத்துக்களை பாவிக்கிறார்களும் இந்த 3 4 5 பொதுவாக பயன்படுத்துவாங்க. அப்ப ரெண்டு பேரும் இந்த 3 4 5 இந்த எண்களை சரியாக பயன்படுத்துவாங்க, ரெண்டு பேரும் பயன்படுத்துவாங்க. அப்ப முதலாவது விட தான் வரும். அப்ப ரெண்டாவது விடையை பார்த்தோம்னு சொன்னா பிள்ளைகள், இங்கே சிங்கள எழுத்தும் தமிழ் எழுத்தும் சேர்த்து பயன்படுத்தல, ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தல, அது தனித்தனியாக பயன்படுத்தலாம். இங்கேயும் பாருங்க மாறி கிடக்குது. அப்ப ரெண்டாவது விட வராது. அதே மாதிரி இங்கே சிங்கள எழுத்து வருது, அடுத்தது தமிழ் வருது, இஞ்சால எண்கள் இலக்கங்கள் வரைய வருது. அப்ப இதுக்கும் பொருத்தமானது அல்ல, இதுக்கும் பொருத்தமானது அல்ல. அப்ப சரியான விட வந்து முதலாவது நம்பர். அதாவது சிங்கள எழுத்துக்களை பயன்படுத்துகிறார்கள், இந்த எண்களையும் பயன்படுத்துவாங்க. தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்துகிறார்கள், இந்த எண்களையும் பயன்படுத்துவாங்க. அப்ப சரியான விட வந்து முதலாவது. பின்வரும் உருவில் காட்டப்பட்டுள்ள பெட்டி வெட்டி விரிக்கப்பட்ட பின்னர் காணப்படத்தக்க விதத்தை காட்டும் ஒரு யாதென்று கேட்டீங்க. இப்போ மூன்று விட சந்திக்காம பிள்ளைகள். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த செவ்வக அமைப்பு இருக்குதானே, இந்த பெரிய செவ்வக அமைப்பு வாரதுக்கு பக்கத்துல அந்த ஒற்றை துண்டு ஒன்று வருது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த செவ்வக அமைப்புக்கு பக்கத்துல வாரது என்று சொன்னீங்கன்னு சொன்னா இந்த இருக்குது ரெண்டாவது விடையும் மூன்றாவது விடையும் வரும். ஏன்னு சொன்னால் முதலாவது வராது, இந்த மாதிரி சின்ன செவ்வகத்துல வருது, சின்ன செவ்வகம் பாருங்கிட்ட வருது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய செவ்வகம் இது கிட்ட தான் வருது. அப்போ இது இந்த விட வராது, இது போல வந்து இந்த விட வர வாய்ப்பில்லை. அடுத்து முதலாவது ரெண்டாவது விடையும் மூன்றாவது விடையும் வரலாம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இந்த இந்த தானே இந்த அமைப்பு கிட்ட வேற ஒரு பக்கத்துல ஏதோ ஒரு வேற ஒன்றும் வரல, பக்கத்துல பாருங்க வரவே இல்லை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இதுக்கு பக்கத்துல இந்த மேலே இந்த துண்டு வந்திருக்கு. அப்ப இந்த துண்டு இங்கேயும் வந்திருக்குது. அப்ப இங்கே ஒரு துண்டு இல்லை ஒட்டுறதுக்கு. அப்ப இவரும் இல்லை. அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னா அப்ப மூன்றாவது விட தான் சரி. இந்த மூன்றாவது விடையில எந்த மாற்றமும் இல்லை. இந்த செவ்வ அமைப்பும் வந்து அதே மாதிரி இந்த ஒற்று மேல் துண்டு தானே ஒட்டுப்படுற மேலே துண்டு அது மட்டும் தான் வந்திருக்கு. அதை விட இந்த மூன்றாவது விட. பின்வரும் உருவிற் காட்டப்பட்டுள்ள திண்மம் அதில் உள்ள முறிந்த கோடு வழியே வெட்டப்பட்டு சமனான இரு பகுதிகளாக வேறுபடுத்தப்பட்டால் கிடைக்கும் வெட்டு முகத்தின் வடிவம் யாது? அதாவது பிள்ளை முறிந்த கோடு வழியாக வெட்டப்படுது. வெட்டுனா அந்த முகத்தில் கீழுக்கு வார துண்டு இந்த வடிவத்தில் வரும். அதுக்கு பிறகு அடுத்த துண்டு இப்படி வரும், இப்படி வரும், அடுத்தது இப்படி வரும், இப்படி வரும். இந்த ஒரு அமைப்பு தான் வரும். அப்போ இந்த ஒரு அமைப்பு உள்ள விட வந்து முதலாவது விட தான். ரெண்டாவது விட பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழுக்கு வளைஞ்சிருக்குது. மூன்றாவது விட பார்த்தீங்கன்னா மேலுக்கு வளைஞ்சிருக்குது. அப்போ சரியான விட வந்து முதலாவது விட தான் வரும். ஓகே. பின்வரும் சதுரக்கோட்டு தாளையும் ஏபிசி ஆகிய உருக்களையும் பார்க்க. அந்த சதுரக்கோட்டு தாளை ஒவ்வொரு விதமாக பயன்படுத்தி ஏபிசி ஆகிய மூன்று உருக்களையும் வரையலாம். ஏபி ஆகிய இரு உருக்களையும் மாத்திரம் வரையலாம். ஏபிசி ஆகிய எவ்வுருக்களையும் வரைய முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன பிள்ளைகள் இதுக்குள்ள ஏதாவது அதாவது நேர்கோடுகளை பயன்படுத்தி வரையக்கூடிய இரண்டு உருக்களையும் வரையலாம். அதாவது ஏபி ஆகிய இரு உருக்களையும் இதுக்குள்ள வரையலாம். அப்படி இது வரைகிறா இருந்தால் இந்த சியை வரையலாம் அதுக்குள்ள. அப்போ இந்த ரெண்டா பிரிச்சுங்கன்னு சொன்னால் இது எப்படி ரெண்டா பிரிச்சுட்டு இதுக்குள்ள வரையலாம். இதுக்குள்ள ஒரு உருவையும் அடுத்த உருவையும் இங்கே வரையலாம். வரைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த மூன்றாவது உருவை வரைகிறதுக்கான வாய்ப்பு உள்ள சேர்த்து வரையலாம். ஏதாவது ஒன்று அதாவது அப்படி இல்லாட்டி இந்த இதை மட்டும் வரையலாம், மாறி சியை மட்டும் வரையலாம். மூன்றையும் ஒரே நேரத்தில் வரைய முடியாது. அப்போ இதை விட ஏபி ஆகிய இரு உருக்களை மாத்திரம் வரையலாம். பாத்திமா, மிசேல், கவிஷா, ராமன் ஆகியோர் 4 பிள்ளைகளாவர். மிசேல் பாத்திமாவிலும் மூத்தவரும் கவிசவிலும் இளையவரும் ஆவார். ராமன் மிசேலிலும் இளையவரும் பாத்திமாவிலும் மூத்தவரும் ஆவார். இதற்கேற்ப மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையும் முறையே ஆவர். முதலாவது தகவலை பார்ப்போம் பிள்ளைகள். மிசேல் பாத்திமாவிலும் மூத்தவராம், கவிசவிலும் இளையவராம். மிசேலை போடுவோம். இதுதான் மிசேல் போடுறது. மிசேல் என்ன சொல்லியிருக்கான்? பாத்திமாவிலும் மூத்தவராம். அப்ப பாத்திமாவோட கொஞ்சம் சிறிய ஆளாக தான் வருவார். ரைட். அப்ப பாத்திமாவிலும் மூத்தவர், கவிசவிலும் இளையவர். அப்ப கவிசே பெரிய ஆளா வருவார். அப்ப கவிசே. ஓகே, இந்த தகவல் ஓகே. அடுத்த தகவலை பார்ப்போம். ராமன் மிசேலிலும் இளையவர், மிசேலிலும் இளையவர், பாத்திமாவிலும் மூத்தவர். மிசேலிலும் இளையவர், பாத்திமாவிலும் மூத்தவர். ராமன். அப்ப இதுதான் பிள்ளைகள் அவங்க சொன்ன தகவல். இந்த தகவலின் அடிப்படையில் கேட்கப்பட்ட கேள்வி. இதற்கேற்ப மூத்த பிள்ளையும் இளைய பிள்ளையும். மூத்த பிள்ளை யாரு? கவிசவும், இளைய பிள்ளை பாத்திமாவும். அப்ப சரியான விடை வந்து இரண்டாவது விடை. முந்தைய நாளுக்கு முந்தைய நாள் வெள்ளிக்கிழமையெனின் நாளை மறுதினத்திற்கு அடுத்த நாள் யாது? அப்ப முதல்ல பிள்ளை இதுக்கு நம்ம இதை போட்டுக்கொள்வோம். இன்று, நேற்று, முந்த நாள், அதுக்கு முந்த நாளுக்கு முந்தைய நாள். அடுத்த இஞ்சால பார்த்தீங்கன்னா இன்று, நாளை, நாளை மறுதினம், நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள். இந்த தகவலை சரியா போட்டீங்கன்னு சொன்னா அப்படி இந்த வினாக்கில் அப்படி அடிக்கலாம். அப்ப அவன் சொல்லியிருக்கான் முந்தைய நாளுக்கு முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை. அப்ப இந்த அன்னைக்கு முந்தைய நாளுக்கு முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை. அப்ப முந்த நாத்து சனி, நேற்று ஞாயிறு, இன்று திங்கள், நாளை செவ்வாய், நாளை மறுதினம் புதன், நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் வியாழன். அப்ப சரியான விடை வந்து வியாழன். சரியா விடையா? 5 ஒத்த இயந்திரங்கள் 5 நிமிடங்களில் 5 பொம்மைகளை உற்பத்தி செய்யலாம். அதற்கேற்ப அத்தகைய 100 இயந்திரங்கள் 100 பொம்மைகளை உற்பத்தி செய்ய எடுக்கும் நேரம் யாது? ஒரு இயந்திரம் ஒரு பொம்மையை செய்யறதுக்கு 5 நிமிடம் எடுக்கும். அதே போல 100 இயந்திரம் 100 பொம்மைகளை செய்யறதுக்கும் 5 நிமிடம் தான் எடுக்கும். அப்ப சரியான விடை வந்து 5 நிமிடம். கீதா 20 ரூபாய்க்கு சில பழைய முத்திரைகளை வாங்கி அதே நாளில் அம்முத்திரைகளை ராணிக்கு 40 ரூபாய்க்கு விற்றாள். அடுத்த நாள் ராணியிடமிருந்து கீதா முத்திரைகளை அனைத்தையும் 60 ரூபாய்க்கு திரும்ப வாங்கினாள். அதன் பின்னர் கீதா முத்திரைகளை 50 ரூபாய்க்கு விற்றாள். இக்கொடுக்கல் வாங்கலில் கீதாவிற்கு லாபம் ஏற்படுகிறது, நட்டம் ஏற்படுகிறது. லாபமோ நட்டமோ ஏற்படவில்லை. முதல்ல புள்ளி கீதா என்ன செய்கிறாள்? 20 ரூபாய்க்கு ஒரு முத்திரைகளை வாங்கி 40 ரூபாய் விற்கிறாள். அப்ப 40ல இருந்து 20 கழிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அவளுக்கு 20 ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு முதல் நாளே. அடுத்த நாள் என்ன செய்யறாள்னு சொன்னா அதே முத்திரையை திரும்ப 60 என்ன செய்யறான்னா, அதே முத்திரையை 60 ரூபாய்க்கு திரும்ப வாங்குறாள். உலகு வாங்குறாள், 60 ரூபாய்க்கு வாங்குறாள். அப்ப 60 ரூபாய்க்கு வாங்கி எவ்வளவு விற்காள்? 50 ரூபாய்க்கு விற்காள். அதே முத்திரையை 60 ரூபாய்க்கு வாங்கி 50 ரூபாய்க்கு விற்றாள். விற்கக்குள்ள அவளுக்கு 10 ரூபாய் நட்டம் ஏற்படுது. முதல் நாள் 20 ரூபாய் லாபம் ஏற்படுது, ரெண்டாவது நாள் 10 ரூபாய் நட்டம் ஏற்படுது. மொத்தமாக 20லிருந்து 10 கழிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அவளுக்கு 10 ரூபாய் லாபம் தான் ஏற்படுது. அப்ப இவ்வளவு வந்து லாபம் ஏற்படுகிறது. சரியா பிள்ளைகள்? தினமும் விடியற்காலத்தில் வானிலை முன்னறிவித்தலுக்கு செவிமடுக்கும் திரு ஸ்ரீபால மழை பெய்யும் நாட்களில் மாத்திரம் தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்வார். அவர் மழை பெய்யும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் தனது குடையையும் எடுத்துக்கொண்டு செல்வார். அதற்கேற்ப பின்வரும் கூற்று சரியானது. திரு ஸ்ரீபால குடையை எடுத்துக்கொண்டு அலுவலகத்துக்கு செல்லும் ஒவ்வொரு நாளும் தனது மோட்டார் காரில் செல்கின்றார். அப்படி இல்லை, குடையை சில எடுத்தும் போகலாம், அப்ப முதலாவது வராது. திரு ஸ்ரீபால தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்லும் சில நாட்களில் குடையை எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. அப்படி இல்லை, அவர் அலுவலகத்துக்கு போற நாள்ல மோட்டார் சைக்கிள்ல போற நாள்ல கட்டாயம் என்ன செய்யறாரு, தவறாமல் குடையை எடுத்து போறாரு. அப்ப அதுக்கும் வராது. அடுத்தது திரு ஸ்ரீபால தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்லும் ஒவ்வொரு நாளும் குடையை எடுத்துக்கொண்டு செல்கிறார். ஓ, கட்டாயமாக அவர் தவறாமல் கூட எடுத்துக்கொண்டு போகிறார். மூன்றாவது பாருங்க, ஒரு திரு ஸ்ரீபால தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்லும் ஒவ்வொரு நாளும் குடையை எடுத்துக்கொண்டு செல்கிறார். மூன்றாவது நாள் வரும். 20 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு போத்தலில் 8 சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் உள்ளது. இந்நீரின் அளவானது போத்தல் கொள்ளும் நீரின் மொத்த அளவில் அரைவாசியாகும். நீர் வெளியே செல்லாதவாறு மூடியை மூடி போத்தலை கவிழ்க்கும் போது நீர் மட்டத்தின் உயரம் சென்டிமீட்டரில் தருக. ஒரு போத்தல் ஒன்று இந்த வடிவத்தில் இருக்கும். அதாவது கீழே கொஞ்சம் பெரியதாகவும் மேலே கொஞ்சம் சின்னதாக இருக்கும் கொஞ்சம். அப்போ பருமனில் சின்னதாக இருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அப்படி தான் இருக்கும் பிள்ளைகள். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்க, மொத்தம் நீளம் 20 சென்டிமீட்டரா, ஆனால் 8 சென்டிமீட்டர் அளவுக்கு நீர் உள்ளது. அப்போ அந்த நீர், அந்த 8 சென்டிமீட்டர் உள்ள நீர் அளவு சரியா போத்தல அரைவாசிக்கு இருக்கான். அப்போ போத்தல மாறி கவுக்க சொல்றான். கவுட்டிங்கன்னு சொன்னா எவ்வளோ வரப்போகுது, இங்க இருந்து மாறி சின்ன வரப்போகுது. அப்போ 8 விட கூட தான் வருவீங்க. அப்போ மொத்தம் 20, 20ல இருந்து என்ன செய்ய போறீங்க, 8 கழிக்க போறீங்க. கழிச்சு விட்டால் விட வந்து 12 சென்டிமீட்டர். சரியா?
ஒரு குறித்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் நாட்களின் எண்களின் கூட்டுத்தொகைக்கு கிடைக்கத்தக்க பெரிய வருமானம் யாது? அப்ப ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு பிள்ளைகள், அதாவது பெரிய என்று சொன்னால் அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு 5 கிழமை வரணும். அதுல ஞாயிற்றுக்கிழமை 3 துவங்கினா தான் கூடிய தொகை வரும். அப்ப ஞாயிறை போட்டோம்னு சொன்னா 3 ஒரு ஞாயிறு, அடுத்த ஞாயிறு 10, அடுத்த ஞாயிறு 17, 7 நாட்களை கூட்டுவீங்க 17, அடுத்தது 24, அடுத்தது 31. இவ்வளவு தான் உயர்ந்தபட்ச பெருமானமாக இருக்கும். அப்ப என்ன செய்ய போறீங்க? அவ்வளோத்தையும் கூட்டி விட போறீங்க. 7 3 10, 14 15, 5 போட்டு 1 மிச்சம், 3 2 5, 6 7, மீதி 1 8. அதை விட வந்து 85. ஒரு பிள்ளை தனது தாயாரிடம் பின்வருமாறு கேட்கின்றது: எனக்கு ஒன்றும் தெரியாமல் இருப்பது நான் கண் தெரியாத சிறு பையனாக இருப்பதாலாம். பெரியவனாகும் போது எனக்கு தெரிய வருமா என கேட்கின்றான். இப்பிள்ளை கேட்கின்றவாறு அவனுக்கு ஏன் தெரியவில்லை? அவன் குருடாக இருப்பதால் தெரியவில்லை. ஒரு கிராமத்தின் பரும்படி கிடைப்படம் கீழே தரப்பட்டுள்ளது. அதனை பற்றிய கூற்றுக்களிடையே தவறான கூற்று. அதாவது ஒரு கிராமத்தின் பரும்படி கிடைப்படம் கீழே தரப்பட்டுள்ளது. அதனை பற்றிய கூற்றுக்களிடையே தவறான கூற்று கேட்டிருக்கிறார். முதலாவது கூற்றை பார்ப்போம். மருந்தகத்திலும் பார்க்க உயர்ந்த இடத்தில் கோயில் உள்ளது. ஓம், ஏனென்று சொன்னா இந்த குளம் ஒன்றைக்கு குளத்திலிருந்து நீர் கால்வாய் வழியாக இங்கே வருகிறது, வயல்களுக்கு வருது. வருகின்றபடியால் குளம் உயர்ந்த இடத்துல இருக்குது. அப்ப குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலும் உயர்ந்த இடத்துல இருக்குது. அப்ப முதலாவது விட சரி. அடுத்து அவன் சொல்லிக்கான், மைதானத்துக்கு வடக்கே குளம் இருப்பின் பாடசாலைக்கு மேற்கே மருந்தகம் உள்ளது. அதாவது மைதானத்துக்கு இந்த இருக்கு மைதானம், மைதானத்துக்கு வடக்குல மேலுக்கு குளம் இருக்குது, அது ஓகே. அதே மாதிரி பாடசாலைக்கு மேற்கே மருந்தகம் உள்ளது. அது மேலுக்கு வடக்குன்னு சொன்னா பாடசாலைக்கு மேற்கு தான் மருந்தகம் வரும். அப்ப அதுவும் சரியான விடை. அடுத்தது பாருங்க மூன்றாவது, அஞ்சல் அலுவலகத்துக்கு இருந்து கோயிலுக்கு செல்லும் போது குளக்கட்டை மீதே செல்ல வேண்டும். ஆனால் அஞ்சல் அலுவலகத்துக்கு கோயிலுக்கு செல்றதுக்கு 2 பாதை இருக்கு. ஒரு பாதை, முதலாவது பாதையால போகக்குள்ள மருந்தகத்துக்கு அதாவது போகக்குள்ள குளக்கட்டெல்லாம் போகலாம். ஆனால் அடுத்த பாதை இல்லை. இந்த அஞ்சல் இருக்கு பாருங்க, அப்படியே வந்து பாடசாலை வழியாக அப்படியே போகக்குள்ள பாருங்க குளக்கட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப மூன்றாவது தான் பிழையான கூற்று. நன்றி பிள்ளைகள். அடுத்து 21 தொடக்கம் 40 வினாக்களை அடுத்தது எதிர்பாருங்கள்.